உள்ள நம்ம விசாரிச்ச வரையில முப்பது நிமிடங்கள் அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த சந்திப்பில் இருந்தார்கள். திருமா அவர்களை ஸ்டாலின் அவர்கள் தனியாக அழைத்து பத்து நிமிடத்திற்கு மேலாக தனி அறையில் ஒரு சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். தனி அறையில் என்ன பேசினார்கள் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது, ஏன்னா நான் அங்க இல்ல.
நாங்க ஒண்ணு டேபிளுக்கு அடியில உட்கார்ந்து ஜோசியம் பாக்குற குரூப் கிடையாது.
ஆனா வெளியில இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய தகவல்னு ஒண்ணு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் பேசலாம், என்னென்ன விஷயங்களை நம்ம கரெக்டா எடுத்துட்டு போகலாம், இருபத்தி ஆறு வரைக்கும் நம்மளுடைய நரேட்டிவ் எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மனம் திறந்து திருமா அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் பேசியதாகவும், ஸ்டாலின் அவர்களும் திருமா அவர்களிடம் மனம் திறந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க பாட்டுக்கு நீங்க ஒர்க்க பாருங்க, எந்த விதத்திலையும் நம்ம சைட்ல இருந்து வராது அப்படிங்கறது உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்தி. இந்த ஒரு வாரம் நடந்த அந்த முரண்ல எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே திமுக ஆதரவாளர்களும் சரி, விசிகவினுடைய ஆதரவாளர்களும் அபிஷியலா இருக்கிறவங்கள சொல்றேன், எங்கேயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதவே இல்லை. இன்னும் முஸ்தபா தான் இன்னும்.
முஸ்தபா முஸ்தபா தான்.